என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் தாவீதிடத்திலே சொல்றார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொல்லி. என் அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையில கூட உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உடைய வேலை ஸ்தலத்திலும் உடைய வியாபாரம் தொழில் காரியங்களில் உடைய ஊழியத்தின் பாதைகளில் ஆண்டவர் உங்களுக்கு போதித்து உங்களை அழகாக நடத்த வேண்டிய விதத்தில் உங்களை நடத்துவார். அது மட்டுமின்றி அவர் உங்களுக்கு வழியை காட்டுவார். ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஆலோசனை கிடைக்கவில்லையா? ஆண்டவருடைய சமூகத்திற்கு அவருடைய கடந்து செல்லுங்கள். அவருடைய சமூகத்தில் காத்திருங்கள். அவரிடத்தில் ஆலோசனை வரும் வரை காத்திருங்கள். ஒரு சமயம் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் தன்னுடைய அலுவலகத்திற்கு போவதற்கு முன்பதாக வேதத்தை வாசித்து விட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருப்பாராம். அந்த நாளுக்குரிய காரியத்துக்காக ஜெபிப்பாராம். ஆண்டவரிடத்திலே ஆலோசனை கேட்பாராம். அப்பொழுது ஆண்டவர் வேதத்தின் மூலமாக மட்டுமின்றி ஆண்டவர் அவரோடு கூட இடைப்படுவாராம். அந்த ஆலோசனைக்கேற்ற ஆண்டவர் வழியை காட்டி அந்த விதத்தில் அற்புதம் ஆச்சரியமாக அவரை நடத்தி செல்வாராம். என் அன்புக்குரியவர்கள், இந்த நாட்களிலும் கூட உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உடைய வேலை ஸ்தலத்தில் தொழில் வியாபார காரியத்தில் ஊழியத்தின் பாதையிலும் ஆண்டவர் அழகாக உங்களை போதித்து நடத்துவார். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆலோசனை கொடுத்து அவர் அழகாய் வழிநடத்துவார். அவர் சமூகம் உங்களுக்கு முன்பதாக கடந்து செல்லும். அவர் சமூகம் உங்களுக்கு முன்பதாய் கடந்து சென்று அழகாய் வழிநடத்தும். எனக்கு வழி தெரியல, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி தயங்கிட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய சமூகத்திற்கு கடந்து செல்லுங்க. அவருடைய சமூகம் உங்க வாழ்க்கைக்கு முன்பதாக வந்து அழகாக அவர் உங்களை வழிநடத்தி ஆச்சரியமாய் நடத்துவார். உங்களுக்கு தெரியாத வழியிலே அவர் அழகாய் கொண்டு சென்று நடத்துவார். நீங்கள் ஆச்சரியப்பட்டு பார்க்கத்தக்கதாக அவர் ஆசீர்வாதமாய் நடத்துவார்.
உங்களுடைய புத்திக்கு எட்டாத காரியத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தி உங்களை அதிசயமாய் நடத்துவார். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நல்ல ஆலோசகராக, நல்ல போதகராக, அவர் உன் முன் நின்று வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல மேய்ப்பராக அவர் உங்களோடு கூட இருந்து வழிநடத்துவார். அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பதாக கடந்து போகும். அவர் உங்களுக்கு வழி காட்டுவார். ஜெபிக்கலாமா? அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. உமக்கு கோடா கோடி நன்றி. நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு போதித்து ஆலோசனை கொடுத்து நடத்துகிற நல்ல தெய்வமாக நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் ஆலோசனை கொடுத்து போதித்து உம்முடைய பிள்ளைகள் நடத்த போறதா இவருக்காக ஸ்தோத்திரம். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலை ஸ்தலத்தில், தொழில் வியாபார காரியத்தில், ஊழியத்தின் பாதையில படிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, திருமணத்துக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் தேவன் ஆலோசனை கொடுத்து போதித்தவர்களை வழிநடத்த வேண்டுமா நான் செபிக்கிறேன். குடும்ப வாழ்க்கையிலே ஆலோசனை கொடுத்து நடத்துங்கப்பா. தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆலோசனை கொடுத்து நடத்துங்கப்பா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆலோசனை கொடுத்து நடத்துங்கப்பா. ஆண்டவரே, வியாபாரத்திலே தொழில் காரியத்தில் ஆலோசனை கொடுத்து நடத்துங்கப்பா. தகப்பனை வேலை காரியத்தில் ஆலோசனை கொடுத்து நடத்துங்கப்பா. ஊழியத்தின் பாதையிலே ஆலோசனை கொடுத்து போதித்து உம்முடைய பிள்ளைகளை நடத்துவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி சொல்லுகிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆச்சரியமாய் அதிசயமாக உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமாக ஆலோசனை கொடுத்து போதித்து வழிநடத்துகிற போற தயவிற்காக உமக்கு கோடா கோடி நன்றி சுவாமி, கோடா கோடி நன்றி. இந்த நாள் முழுவதிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுத்து போதித்து நடத்தும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி சுவாமி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து ஆசீர்வாதமாய் நடத்துவார். God bless you.